வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குது, ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயம் சொல்கிறாங்களா? அப்போ முதல்ல நான் சொல்கிற விஷயம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதற்கப்புறமேட்டுக்கு பரிகாரம்னா என்னங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ராகு கேதுக்கள் இவர்கள் யார் அப்படின்னா, ஒரே பாம்புல வாய்ப்பகுதி, அதாவது தலை, பாம்போட முதல்லிருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடியது ராகு, வயிற்றிலிருந்து வால் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடியவர் கேது. சரிங்களா? இந்த கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. சரி, ராகு கேதுகளுக்கு ஜோதிடத்தில் சொந்தமாக வீடு இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்த வீடுன்னு கிடையாது. அவங்க சாயா கிரகம், நிழல் கிரகத்துக்கு வீடு கொடுக்கல சாஸ்திரத்தில். சரி, அப்போது அவங்களுக்கு சொந்தமாக நட்சத்திரம் இருக்கான்னா இருக்குது. சரிங்களா? கேதுக்கு மூணு நட்சத்திரம், ராகுக்கு மூணு நட்சத்திரம். காலபுருஷ தத்துவத்தில் மேஷம், சிம்மம், தனுசு இதை திரிகோணம் சொல்லுவோம். இந்த மூணு இடத்துலையும் கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. சரிங்களா? ரைட். அடுத்ததா ராகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணு நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு, அதாவது மேஷத்திலேருந்து மூணாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கும், அதிலிருந்து அஞ்சாவது வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கும், மறுபடியும் துலாத்திலிருந்து அஞ்சுன்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும் இருக்கார். சரி, இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ உங்களை நீங்களே துன்புறுத்திக்கிங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்குவீங்களா? ஸோ பண்ண மாட்டீங்க. அப்போது சொந்த வீடு இல்லாத ராகு கேதுக்கள் தன்னோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய பாவத்தை தன்னோட சொந்த வீடாக பாவிப்பாங்க. அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், சிம்மம், தனுசு கேதுக்களோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடு, மிதுனம், துலாம், கும்பம் இது மூணும் ராகு இருக்கிற வீடு. சரிங்களா? இது காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வரக்கூடியது கேதுவோட நட்சத்திரம். மூணு ஏழு பதினொன்னில் வரக்கூடியது ராகுவோட நட்சத்திரம். இதை ஏன் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்களை தோஷமாக சொல்லக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புத்திரம், குழந்தை பேருக்கு சொல்லுவாங்க. அடுத்தது அதிகப்படியாக கல்யாணம், திருமணத்திற்கு தடையை சொல்லுவாங்க. சரிங்களா?
இதற்கு ரெண்டுக்குமே ராகு கேதுக்கள் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படிங்கிறத பார்க்கணும். ராகு ஒரு மாதிரி வேலை செய்வார், கேது ஒரு மாதிரி வேலை செய்வார். ராகு பிரம்மாண்டம் எல்லாம் தனக்குரியன்னு சொல்லக்கூடியவர், கேது எதுவும் வேண்டான்னு சொல்லக்கூடியவர். நேர் ஆப்போசிட் ரெண்டுமே. சரிங்களா? அப்போது ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது கேதுவோட நட்சத்திரம், மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ராகுவோட நட்சத்திரம். சரிங்களா? இப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது உங்களுடைய குழந்தை பேரை சொல்லக்கூடிய விஷயம். சரிங்களா? ஒன்றுன்னா ஜாதகர், அஞ்சுனா அவங்க தாத்தா, ஒன்பதுனா அவங்க தந்தை. இந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டா ஒன்று ஐந்து ஒன்பது. சரிங்களா? இது டிஎன்ஏ வம்சாவளி. சரிங்களா? இந்த இடத்தில் கேது நின்றால் தோஷம் கிடையாது. அதற்கு நீங்கள் பரிகாரம் செய்யணுங்கிற வேண்டுதலும் கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் கேது நின்றால் அது தோஷம் இல்லை. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ராகுவை எடுத்துட்டீங்க அப்படின்னா ராகு மூணு ஏழு பதினொன்று உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூணு ஏழு பதினொன்னில் ராகு நின்றால் அதுவும் தோஷம் இல்லை. சரிங்களா? அப்போ ஏழுங்கிறது கலத்திரத்தை சொல்லும், கல்யாணத்தை சொல்லும். சரிங்களா? ஆணாக இருந்தால் பெண்ணை, பெண்ணாக இருந்தால் ஆணையும் பாவத்தை சொல்லக்கூடிய விஷயம். அப்போது மூணு ஏழு பதினொன்னில் ராகு இருந்தால் கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த தடங்களையும் கொடுக்க மாட்டார். புரியுதுங்களா? ஸோ சொந்த வீடு இல்லாதவங்க அவங்களோட நட்சத்திர வீட்டை சொந்தமாக எடுத்து பிரகோபப்படுத்துவாங்க. அப்போது ராகு கேதுக்கள் எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னா இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு நின்னால் தோஷம், மூணு ஏழு பதினொன்றில் கேது நின்னால் தோஷம். சரிங்களா? தன்னோட வீடான கேதுவுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் நின்னதுனால் தோஷம் கிடையாது. அதே மூணு ஏழு பதினொன்னில் ராகு நின்றால் தோஷம் கிடையாது. இதற்கு மாறாக இருவரும் மாற்றி நின்னால் மட்டும்தான் தோஷம். அப்போதுதான் நீங்கள் சாஸ்திரத்தை சொல்ல பரிகாரமோ இல்லை கோயில் வழிபாடோ பண்ணிக்கிங்க, அது உங்கள் விருப்பம். மேக்சிமம் நான் பரிகாரத்தை சொல்கிறது கிடையாது, வாழ்வியல் முறையில் எடுத்துக்கோங்க. ராகு கேதுக்களை இந்த புரிதலுக்கு கொண்டு வாங்க. சரிங்களா? நன்றி.